என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே சுகன்யாவுக்கு செம்ம காண்டாகுது. பாரு, சின்ன குட்டி இம்முனியோன்னு அரை ஆளாக்கு இருக்கிறா மீனா. எப்படியோ புருஷனை அப்படி இப்படின்னு சொல்லி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு புருஷனை கூட்டிக்கிட்டு வேறையா போயிட்டா. ஆனால் நம்ம புருஷன் இருக்கான், நம்மளும் தான் இவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துருக்குறோம். இந்த வீட்டை விட்டு, அதுவும் நாத்தனார் வீட்டில் இருக்கிறோம், புருஷனை தனியாக கூட்டிகிட்டு போக முடியலையே அப்படின்னு தனக்கு தானே நொந்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியலை. சக்திவேலும் ஏற்றி விட்றாரு. உனக்கு திறமை பத்தலமா, ஏதாவது ஐடியா பண்ணு, உன் புருஷனை அவங்களே வீட்டை விட்டு போக சொல்லணும், இல்லையா உன் புருஷனா இந்த வீடு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு வர்ற அளவுக்கு ஏதாவது பண்ணணுமா சுகன்யா, நீ வேஸ்ட்டு அப்படிங்கிறாங்க. எப்படிங்க அவங்களா போக சொல்லுவாங்க? ஏதாவது போக சொல்லணும்னா ஏதாவது அவன் தப்பு தண்டா பண்ணணும், அப்படி பண்ணிட்டா போக வச்சிருவாங்களே, தப்பு தண்டா தான் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாரே மாமா அப்படின்னு சுகன்யா சொல்ல, அதை நீதாம்மா உருவாக்கணும், என்ன சுகன்யா போ அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம், ஏதாவது அவன் மேலே திருட்ட பட்டத்தை கட்டு, அதுதான் சரி வரும். ஏன்னா மற்றபடி உன் புருஷன் பொம்பளை விஷயத்தெல்லாம் ரொம்ப தங்கமானவன், அங்கே இருக்கிறது யார், ஏற்கனவே மீனா இருந்தா அவளும் போயிட்டா, இப்போ தங்கமயில் மட்டும்தான், அப்புறம் ராஜி, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த திருட்டு பட்டத்தை கட்டி எப்படியாவது வெளியில் வந்துரு அப்படிங்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் அவனுக்கு போட்டியாக கடையை வைக்கணும், அவனை படுக்க வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஓ சூப்பர் ஐடியா மாமா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பாடா எப்படியாவது திருட்டு பட்டம் கட்டணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோமதி கழுத்தெல்லாம் அரிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நகையை கழட்டி வச்சுட்டு மூஞ்சி முறையெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. இதை எடுத்து வச்சிருவோமா, ஆஹா நகையெல்லாம் திருடுற அளவுக்கு அவருக்கு என்ன தேவை இருக்குது, இப்போதைக்கு திடீர்னு அவர் திருட மாட்டார் அப்படின்னு நம்ப மாட்டாங்க, அதனால இதை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்க பார்த்தா சுகன்யா பா அந்த நம்ம கோமதி என்ன பண்ணுது, அடுப்படிக்கு போயிடுது. பழனி வராரு. வந்துட்டு பார்த்தா அந்த இடத்துல செயின் இருக்குது. என்ன இது செயின் இங்கே வச்சுட்டு அக்கா எங்கே போச்சு அப்படின்னு செயின் எடுத்துகிட்டு வராங்க. அக்கா அக்கா அப்படின்னு கூப்பிட, என்னடா பழனி, அக்கா என்னக்கா நீ பாட்டுக்கு செயினை அங்கே வச்சுட்டு வந்துட்ட, இந்தக்கா பிடிக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஐயோ மறந்துட்டு வந்துட்டேன்டா, நல்ல வேளை என் தம்பி கொண்டாந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. நீ பாட்டுக்கு வச்சுட்டு வந்துட்டியாக்கா, யாராவது எடுத்துகிட்டு போயிட்டா வெளியில் பாரு, அதுவும் கரெக்டாக வாசலுக்கு பக்கத்தில் வச்சுட்டு வந்திருக்க அப்படி இப்படின்னு சொல்ல, உடனே தங்கவேல் என்ன பண்ணுது, அத்தை பரவாயில்ல அத்தை, உங்கள் தம்பி ரொம்ப நல்லவராக இருக்கார்ல, மற்றவங்களாம் தான் கைக்கு கிடைச்ச நகையை இப்போ விற்கிற விலைவாசிக்கு ஆட்டையை போட்டு போயிருப்பாங்க, இப்போ இது எப்படியும் மூணு பவுன் இருக்குமா, மூணு லட்ச ரூபா, அம்மாடியோ ரொம்ப நல்லவர் சித்தப்பா அப்படிங்கிறாங்க. என் தம்பி அப்படி தாண்டி அடுத்தவங்க காசுக்கு ஆசையே படமாட்டான், இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணிட்டு போகணுன்னு தான் நினைப்பான் அப்படின்னு பெருமையா சொல்ல சுகன்யா பார்க்குது. ம் இவரை பற்றி இப்படி நல்லா என்ன வச்சிருக்காளுகளே, அப்புறம் எப்படி நம்ம இந்த மாதிரி திருட்டு பட்டம் கட்ட முடியும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா பாண்டியன் வராரு. இந்த பிள்ளை வெளியில் போகிறதுக்காண்டி சுகன்யா போகுது. பாண்டியன் பையன் கைமா வரா பார்த்துட்டு, ஆஹா வந்துட்டாரே, வரட்டும் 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 அப்படின்ட்டு ஒதுங்கி நின்று பார்க்குது. கோமதி இந்தா இந்த பேக் எடுத்துக்கொண்டே உள்ளார வையி அப்படிங்கிறாங்க. ஆ வைக்கிறேங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறதா. அதுக்கப்புறம் எப்படி இதில் தானே பணம் வச்சிருப்பாரு அப்படின்னு ரொம்ப பிளானை போட்டுட்ருக்கு. பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, அவங்க கை கால் முகம் கழுவுறதுக்கு பாத்ரூம்குள்ளே போயிடுறாரு. கோமதி பிள்ளையும் பார்த்தீங்கன்னா உள்ளார கொண்டு போய் மேலால சும்மா வச்சுட்டு வந்துடுதுங்க. அடுப்படிக்கு வேலைக்கு போயிடுது, வேலையை பார்த்துட்டு இருக்கு. பார்த்தா அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. இப்போ அப்படியே கரெக்டாக அந்த திட்டம் போடுவாங்க இல்லையா, ஸ்கெட்சு போடுறதுன்னு சொல்லி இங்கே சுகன்யா என்ன பண்ணுது, நேராக உள்ளுக்க போகுதுங்க. பணம் பார்த்தா ரெண்டு லட்சத்துட்டு இருக்குது. ரெண்டு லட்சத்தையும் எடுத்தா ரெண்டு லட்சம் என்னத்துக்கு எடுக்க போகிறேன் அப்படின்றவாங்க. ஒரு ஐம்பதாயிரம் எடுப்போமா, ஐம்பதாயிரத்துக்கு அவருக்கு என்ன வேலை, ஒரு பத்தாயிரம் எடுப்போம், ஆ கரெக்டு அப்படின்ட்டு ஒரு பத்தாயிரத்தை சுகன்யா எடுத்துருதுங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுது, வேக வேகமாக அப்படியே வெளியில் வந்துடுது. யாரும் பார்க்கலை அப்படிங்கிற நம்பிக்கையில் வெளியில் வந்த கையோட என்ன பண்ணுது, வேக வேகமாக போயிட்டு புருஷன் பையில கொண்டே வச்சுட்டு வருதுங்க. இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட பொம்பளையை பார்த்துருக்கோமா. பழனி அங்கிட்டு போயிட்டு வர்றாரு. வீட்டுக்குள்ள எல்லாரும் சாப்பிட உட்காடுறாங்க. ஏம்மா கோமதி பைய கொடுத்தேன்ல, அந்த பணத்தெல்லாம் எண்ணி வச்சிருமா. இல்லைங்க நான் கொண்டே வச்சுட்டு வந்துட்டேன். ஐயோ எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வந்து அரிசி நீ எண்ணி வை அப்படிங்கிறாங்க. இவர் பழனி வாட்டுக்கு பேசாமல் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருக்கு எதுவும் தெரியாதுல்ல. இங்கே சுகன்யாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. ம் ம் நடத்துட்டு நடத்துட்டு அப்படின்ட்டு இருக்காங்க. பழனி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன்னு வர்றாரு. வெளில வரல, எங்கடா போற அப்படிங்கிறாங்க. சும்மா தான் காலார, எதுக்குடா பனி பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெய்யுது, வெளியெல்லாம் போவேணாம் அப்படிங்கிறாங்க. அவரும் கொஞ்சம் ஜாலியாக ஹாயாக போயிட்டு வரலாம்னு நினச்சிருக்காரு. ஆனால் போகக்கூடாதுன்றாங்களா. அடுத்து பணம் எண்ணிக்கிட்டு இருக்காங்க. எண்ணிட்டு இருக்கீங்களே அப்பா ரெண்டு லட்சம் சொன்னீங்க, ஒன்று தொண்ணூறு தாப்பா இருக்குது அப்படிங்கிறாங்க. நல்லா என்னமாட்டு மறுபடியும் நல்லா என்ன என்ன எண்ணி பார்க்குறாங்க. ஆனால் பத்து ரூபா குறையுது. அப்பா பத்து ரூபா குறையுதுப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா கரெக்டாக நான் வச்சம்மா ரெண்டு லட்சம் எப்படிம்மா போகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தா எல்லாத்தையும் பதட்டத்தோடு இருக்கிறாங்க. ஏங்க இங்கே வக்கீல் எதுவும் விழுந்திருக்குமா அப்படின்னு கிட்ட கிட்ட பார்க்குறாங்க. இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க என்ன பண்ணுறாங்க, பழனி பைய எடுத்துட்டு வராரா. வரையில சோனியா வேணுக்குன்னு அதை தட்டி விடுது. அது அப்படியே கீழே விழுகுது. கீழே விழுந்தானே பணம் கொட்டுதுங்க. இந்த பணம் கொட்டணுங்கிறக்காண்டி தான் சோனியா போய் இடிக்குது. அந்த மனுஷன் மாட்டுக்கு பைய எடுத்துட்டு வெளியில தாங்க போயிருப்பாரு, சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு ஒன்று பணம் கடம் பார்த்துட்டு வரலாண்டு. அதுல இருந்து கொட்டணுங்க, என்னடா அது பணம் அப்படிங்கல. ஐயோ மச்சான் அக்கா இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாதுக்கா அப்படிங்கிறாங்க. பாண்டியனுக்கு செம்ம கோருது. என்னடா கரெக்டாக பத்தாயிரம் இருக்கு, நான் ரெண்டு லட்சம் வச்சேன், அந்த பத்தாயிரம் தான் இதுவா அப்படின்னு கேட்கல. அப்படியே பழனிக்கு ஒரு மாதிரி இருது. மச்சான் என்னம்மா சொல்றீங்க, என்ன மச்சான் சொல்றீங்க, அப்போ அந்த பணத்தை நான் எடுத்து என் பையில வச்சேன்னு சொல்றீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்புறம் உன் பணம் எப்படா உன் பைக்கு கை கால் முளைச்சு வந்துச்சா? மச்சான் கை கால் முளைச்சு வந்துச்சுன்னு இப்படி சொல்றீங்க, என் பேக்ல காசு இருந்தா அதை நான் தான் எடுத்தேன்னு அர்த்தமா? எப்படி மச்சான் இப்படிலாம் சொல்றீங்க? எங்களை கோமதி வந்துட்டு, ஏங்க என் பிள்ளைய பற்றி இப்படிலாம் சொல்லாதீங்க, காலையில கூட மூணு பவுன் செயின் எடுத்தாந்து என்கிட்ட கொடுத்தாங்க, என் பிள்ளை அப்படிப்பட்டவன் இல்லை, நீ அழுகாதடா, நீ ஒன்றும் நினைக்காதடா. அக்கா இல்லைக்கா என்னை பார்த்து மச்சான் அப்படி சொல்லிட்டாருல்ல, என்னால் இருக்க முடியலக்கா அப்படிங்கிறாங்க. அட விடுடா, காணோம்னு ஏதோ சொல்லியிருப்பாரு, விடு விடு அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா இல்லை, எப்படிக்கா நான் இந்த வீட்டில் இருப்பேன் அப்படிங்கல. சுகன்யா என்ன பண்ணுது, என் புருஷனை இப்படி பண்ணிட்டீங்கல்ல, நாங்கள் ஒரு நிமிஷம் இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா டக்குன்னு புருஷன் பக்கத்து வந்து, ஏங்க உங்களுக்கு பணம் தேவைன்னா அண்ணட்டையும் அத்தாச்சிட்டையும் கேட்டுக்கலாம்ல, இப்படியா கை வைப்பீங்க, இதெல்லாம் தப்பு இல்லை. ஏ சோனியா என்ன நீ சொல்லிட்டு இருக்க, நான் அதெல்லாம் எடுக்கவே இல்லை, எனக்கு எதுக்குப்பா பணம் தேவை, நல்லா மூணு வேளை சாப்பிட்றோம், ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, வாடகை இல்லாத வீடு, எனக்கு எதுக்கு காசு, அதானே உனக்கு எதுக்கு காசு, நாளை பண்ண நமக்கு புள்ள குட்டி பிறந்தா அதுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு மனசுக்குள்ள இப்படி சோனியா பொதுமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா அவரே கொடுத்துருப்பாரு, இப்படிலாமா செந்திலுக்கு ஏதாவது தேவை பண்ணுங்கிறக்காண்டி நீங்கள் இந்த மாதிரி காசை திருடிட்டீங்களா அப்படி இப்படின்னு சோனியா சொல்ல அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ஏய் சோனியா என்ன நீ பேசுறதெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு. உடனே ராஜி வந்து, ஆமாத்த ஆமா சித்தி, நீங்கள் என்ன சித்தி இப்படிலாம் பேசுறீங்க, சித்தப்பா ஒரு நாளும் கீழே கடந்தாலும் சரி ஒரு ரூபா கடந்தாலும் சரி அந்த காசை அவங்கவுங்களுக்கு சொந்தக்காரவங்கள்ட்ட சேரணும்னு நினைக்கிறவரு ஏன் சித்தப்பா, என் சித்தப்பா மேலே நீங்கள் பழி போடுறீங்க அப்படின்னு கத்துறாங்க. ஏய் நிறுத்து, என்ன நேற்று ஃபுல்லாக செந்தில் வீட்டுக்கு போய் ஏதாவது செய்யணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாரு, இப்போ அது கிடைக்கலன்னா பணம் கிடைச்சோன்னு எடுத்துக்கிட்டீங்க, பத்தாயிரம் இருந்தாலும் போதும் பத்தாயிரம் இருந்தாலும் போதும்னு நீங்கள் தானே சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு அடிச்சு சொல்லும் போதே எங்கள் ராஜிக்கு புரியுது, ஏதோ இது அத்தை சித்தி தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் போட்டு கொடுக்கவும் முடியலை. பாண்டியன் வந்து கோவிக்கிறாரு, ஏன்டா பழனி என்கிட்ட நீ கேட்கக்கூடாதா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோன்னே பழனிக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. மச்சான் என்னை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இவ்வளோ தானே மச்சான், என்னை பார்த்து இப்படியா கேட்டீங்க, அக்கா என்னக்கா அப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கல. அட போடா, எனக்கு பத்தாயிரம் பெருசா, நீ தான்டா எனக்கு முக்கியம், உனக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கூட கொடுத்துருப்பேன் என்னடா, ஆ கிழிச்சிங்க, அதான் மொதல் நாள் கேட்டோம் கொடுக்க மாட்டேன்னீங்க, இவர் கொடுக்குறாராம்ல அப்படின்னு சோனியா மனசில் நினச்சிக்கிறது. உனக்கு வேணும்டா இது வேணும் அப்படின்னு புருஷனை மனசுக்குள்ளே சொல்லுது. அடுத்து பார்த்தா சோனியா வந்துட்டு, மாமா அவருக்கா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவர் தெரியாமல் எடுத்திருப்பாரு. ஏய் சோனியா நான் எடுக்கவே இல்லைங்கிற நீ போய் மன்னிப்பு கேட்குற, சு சும்மா இருங்கங்க, நான் மன்னிப்பு கேட்குறதாங்க நல்லது, அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, அண்ணே மன்னிச்சிருங்க, அத்தாச்சி மன்னிச்சிருங்க அப்படின்னு வேகமாக மன்னிப்பு கேட்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பழனி, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் மன்னிப்பு எதுக்கு கேட்கணும், நீ மன்னிப்பு கேட்கணும் அவசியம் இல்லை சோனியா அப்படிங்கிறாங்க. அப்படியே கோமதி, ஆமாங்க என் தம்பி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாண்டியன் மட்டும் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கோவத்தோட வெளில போயிடுறாரு. அப்பா மச்சான் கோவத்தோட தான் இருக்காரு. இல்லைடா அவர் சும்மா போயிருக்காருடா. அக்கா சும்மா இருக்கா, அவர் கோவமாக இருந்துச்சுன்னா வெளியில் போவார், கோவம் இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் வீட்டுக்குள்ளே தான் போவார், கோவம் இல்லைன்னா. இப்போ அவர் வெளியே போயிருக்காருக்கா, அப்போ மச்சானுக்கு என் மேலே கோவமா, என்னை நம்பலையா என்னை நம்பலையா அப்படின்னு ஒரு மாதிரி ஆறாரு. டே தம்பி நான் நம்புறேன்டா, நான் நம்புறேன், உன் பொண்டாட்டியே நம்பலையாடா, நான் என்னடா பண்ணுறது? அக்கா இல்லைக்கா நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேங்க்கா, எப்போ என்னை நம்பலையோ நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. டே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா வாடா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிது. நீ சாப்பிட்றா அப்படிங்கிறாங்க. சோனியா இருந்துட்டு, என்ன அத்தாச்சி உங்கள் வீட்டுக்காரரு இப்படி என் புருஷன் மேலே பழி போடுறாரு, ஏண்டி நீ அவர் முன்னாடி அப்படி சொல்லிட்டு இப்போ இப்படி சொல்கிற, இங்கே பாருங்க என் புருஷன் மேலே தப்பு இருக்காதுன்னு போல தோணுது அப்படிங்கிற பழனி பார்க்குறாங்க.
ஏண்டி இவ்வளோ நேரம் அப்படி பேசிட்டு இப்போ இப்படி சொல்கிறியா? நீ எப்பேற்பட்ட ஆள் எனக்கு தெரியும்டி, எனக்கு என்னமோ நீ தான் இந்த பணத்தை எடுத்து என் பர்சுக்குள்ள வச்சிருக்கேன்னு தோணுது அப்படின்ட்டு கேட்டு முட்டுறாரு. ஏன் சோனியா நீ தான் என் பர்ஸை எடுத்துக்கிட்டு இருந்த, அப்போ அந்த பணத்தை எடுத்தாந்து நீ தான் வச்சியா? ஐயோ என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, ஹே வாயை மூடுறி அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் அக்கா நான் இங்கே இருக்கலக்கா, நான் போகிறேக்கா அப்படிங்கிறாங்க. டேய் சும்மா இருடா அப்படின்னு ரூமில் உட்கார வைக்கிறாங்க. ஆனால் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் இங்கே பாண்டியன் வந்து கோமதிட்ட கேட்குறாங்க, என்னம்மா நடந்துச்சு அப்படிங்கல. இவ தாங்க ஏதோ பண்ணியிருக்கணும், புருஷனை பிரித்து கொடுத்துட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறா. பழனிக்காண்டி கடை வச்சு தாரேன்னு என் அண்ணங்க சொல்லியிருப்பாங்க போலுக்கு, அதுக்காக ஒத்த காலம் இப்படி பழி போட்டுட்டு பண்ணுறாளே அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி சோனியா அந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு பாண்டியன் ஒரு மாதிரியா நினைக்கிறாரு. அப்படியே வச்சா பாவம் நான் அவனை நம்பாம விட்டேன்ல அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னைக்கு தான் நல்லது நம்பியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏய் விடுறி, காலையில் மொதல் வேலையை எந்திரிச்சோன்னு பழனிட்டு போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு படுத்திருக்காரு. காலையில் எந்திரிச்சு வந்து பழனியை தான் பார்க்க வராங்க. பழனி பழனின்னு கூப்பிட்றாங்க. சோனியா வந்துட்டு காணுமே அவரை அப்படிங்கிறாங்க. எங்கே போனா தெரியலையே அப்படிங்கிறாங்க. பார்த்தா அங்கே அங்கேயும் தேடுறாங்க, காணோம். ரொம்ப நேரம் ஆகியும் காணோம். பார்த்தா ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரில் வந்து எனக்கு மனசு சரியில்லை, என்னை யாரும் தேடாதீங்க, நான் இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னு போயிருக்கு எழுதியிருக்காரு. அதை பார்த்துட்டு எல்லாரும் ஒரு மாதிரி ஆகுது, ஓன்னு அழுகுறாங்க. அப்படியே சே என்ன இப்படி எழுதி வச்சுட்டு போயிட்டானே என் தம்பின்னு பாண்டியனும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சோனியா பார்த்தா அடப்பாவி மனுஷா, ஒன்றை சாக்கிட்டுட்டு ஏதாவது வாங்கிடலான்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டு போயிட்டானே, சரி இதுவும் சரிதான், அவர் இல்லாத இடத்துல நான் ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போ என் புருஷன் வீட்டுக்கு என் குழந்தை வீட்டுக்கு போய் உட்காந்துக்கிருவேன். நேரத்தோட நேரமாக டக்குன்னு அவங்ககிட்ட இருந்து கடையும் வாங்கிடணும், இங்கே வீட்லேயும் பங்கை கேட்கணும் அப்படின்னு சோனியா எரியறதுல பிடுங்குறதுல அவம்னு புலம்ப ஆரம்பிக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி போனால் நல்லா தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.